சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
பொதுவாக மக்களை, குறிப்பாக பெண்களை கொடுமைப்படுத்துவது சமீப காலமாக இந்திய நாட்டில் நடந்து வருகிறது. கற்பழித்து கொலை செய்வது அல்லது வெட்டி கொலை செய்வது இது போன்றவற்றை மட்டுமே கொடுமைகளாக பார்க்கிறோம். ஆனால் தமிழகத்தில் அல்லது குறிப்பாக இந்திய அளவில் கடன் கொடுக்கப்பட்டு மகளிரை திட்டமிட்டு மனதளவில் தினம் தினம் சட்டவிரோத குண்டர்கள் கொலை செய்து வருகிறார்கள். மனநோயாளிகள் அடுத்த வீட்டு பெண்களை கடன் வாங்கிவிட்டார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக தாய்மார்களை, சகோதரிகளை மிகவும் கீழ்த்தரமாக பேசி வருகிறார்கள். நாம் ஏதோ ஒரு கொலை கற்பழிப்பிற்கு மட்டுமே போராடி வருகிறோம். ஆனால் தினம் தினம் வன்கொடுமை செய்கிறார்கள், பாலியல் உளவியல் தாக்குதல் நடத்துகிறார்கள். கடன் வாங்கிவிட்டார்கள் அந்த மக்கள் என்று ஒரு பெண்ணிடம் வசூல் செய்வதற்கு ஏறத்தாழ 5 நபர்கள், அதில் ஒருவரிடம் மட்டுமே ஐடி கார்டு உள்ளது. மற்றவர்களெல்லாம் ரவுடிகளா அல்லது பொறுக்கிகளா அல்லது கூலிப்படைகளா அல்லது எந்த விதமான சமூக விரோத செயல்கள் செய்பவர்கள் என்று தெரியவில்லை. மாண்புமிகு தமிழக அரசு இதனை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், விழித்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு திமுகவினுடைய அரசு சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும் சூழ்நிலைக்கு இந்த சட்டவிரோத குண்டர்கள், மனநோயாளிகள் கொண்டு சேர்ப்பார்கள். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில் நாம் எல்லாம் பார்த்திருப்போம். உணவு வழங்கும் ஒரு நிறுவனத்தினுடைய பெயரை பயன்படுத்தி கொண்டு வந்து கொலை செய்தார்கள். ஆனால் தற்போது இன்னும் சில காலம் நீங்கள் அப்படியே விட்டுவிட்டீர்கள் என்றால், ஆளுகிற அரசும் காவல்துறையும் இதை அப்படியே விட்டுவிட்டீர்கள் என்றால், கலெக்ஷன் டீம் என்ற போர்வையிலே ஒரு பெண் ஒரு வீட்டில் வசூல் செய்வதற்கு 5 நபர்கள் வருகிறார்கள். அந்த ஏரியாவில் உள்ள வீடுகளை நோட்டமிடுகிறார்கள், தவறான செயல்களில் ஈடுபடுவார்கள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற அனைத்து விதங்களிலும் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்ற தகவல்கள் எங்களுக்கு கிடைத்துள்ளது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக கிடைக்காததால் எங்களால் அதை வெளியிட முடியவில்லை. இனியும் ஒருபடி மேலே காலையில் வேலைக்கு செல்வதை தடுக்கிறார்கள். இன்றைக்கு BNS சட்டத்தில் அருமையாக வந்து தண்டனைகளை அதிகப்படுத்தியுள்ளார்கள். தனிப்பட்ட முறையில் சிறைப்பிடித்து வைப்பதை சட்டம் ஒருபோதும் அனுமதித்ததில்லை. காவல்துறையினர் கூட வழக்கு பதிவு செய்து சிறைப்பிடிப்பதற்கென்று பல சட்ட விதிமுறைகள் உள்ளது. ஆனால் தொடர்ச்சியாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் போராடி வரக்கூடிய சூழ்நிலைகளில் தொடர்ச்சியாக பெண்களை வன்கொடுமை செய்கிறார்கள்.
இன்னும் ஒரு படி மேலே ஒரு 2 தினங்களுக்கு முன்பு பொள்ளாச்சியில் பெண்களிடம் மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் தவறாக பேசிய ஒரு 3 சட்டவிரோத குண்டர்கள் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு சென்று அந்த நேரத்தில் கூட பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த மனநோயாளிகள் சட்டவிரோத குண்டர்களாக வந்த இவர்கள் இவர்களுடைய பெற்றோர்கள் படிக்க வைத்து இவர்களை நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று அனுப்பியுள்ளார்கள். ஆனால் இவர்கள் வங்கி வேலை என்று கூறி எங்களை போன்ற தாய்மார்களை மிகவும் கீழ்த்தனமாக ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் பேசிவிட்டார்கள். ஆனால் இவர்களை தண்டித்தால் நாளைக்கு இவர்களுக்குடைய குடும்பம் அனாதையாகிவிடும், அவர்களுடைய குடும்பம் வறுமையில் சிக்கிவிடும், அவர்கள் குடும்பம் மிகவும் கஷ்டப்படுவார்கள் என்று நினைத்து மன்னிப்பு கொடுத்து மிகப்பெரிய மனிதாபிமானத்தோடு மிகப்பெரிய மனிதநேயத்தோடு தன்னை யார் திட்டினார்களோ அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்துள்ளார்கள். அதே போன்று பொள்ளாச்சி நகர காவல்துறையினுடைய உதவி ஆய்வாளர் அவர்கள் மிகவும் சட்டத்தை மதித்து கொடுத்த புகாரை உடனடியாக வழக்கு பதிவு செய்யும் அளவிற்கு சட்டவிரோத குண்டர்கள் வரமாட்டேன் என்றெல்லாம் மிரட்டிய சூழ்நிலையில் காவல் நிலையத்துக்கு கூட வரமாட்டேன் என்று சொன்னார்கள். நம்மளுடைய கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் இல்முதீன் அவர்கள் அலைபேசியில் அழைக்கும் போது கூட ஒத்தைக்கு ஒத்தை வாடான்னு சண்டைக்கெல்லாம் கூப்பிட்டாங்க. ஆனால் பொள்ளாச்சி நகர காவல்துறை உதவி ஆய்வாளனுடைய நடவடிக்கையில் சட்டவிரோத குண்டர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு இன்று திருந்தி விட்டோம் என்று, இனிமேல் இந்த வேலையில் கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று அந்த நிறுவனத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள், முதன்மை மேலாளர்கள் அனைவரும் வந்து இவர்கள் செய்தது தவறு, இனிமேல் இப்படி செய்யக்கூடாது என்று அவர்களும் சேர்ந்து மன்னிப்பு கேட்டு சென்றுள்ளார்கள். மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகம் அதனுடைய அமைப்பு செயலாளர், அதனுடைய பொள்ளாச்சி நகர செயலாளர் இவங்கெல்லாம் நினச்சிருந்தாங்கன்னா வழக்கு பதிவு செய்து இந்நேரம் அவர்களை கம்பி எண்ண விட்டிருக்க முடியும். அவர்கள் மன்னிப்பை கொடுத்து மேலும் ஒரு மனிதநேயத்தை வளர்த்துள்ளார்கள். களத்தில் மக்களுக்காக போராடும் ஒரு தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எந்த அளவுக்கு மனிதத்தோடு செயல்பட வேண்டும், தவறு செய்பவர்களை கூட உடனே தண்டித்திடக்கூடாது, திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் மிகவும் நிதானத்தோடு பயணிப்பதை பார்த்தால் வருங்காலத்தில் மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகம் ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலையில் அல்லது அதிகாரத்தில் பங்கெடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வரும்போது தமிழகம் இனியும் அமைதி பூங்காவாக மாறும். இந்த சட்டவிரோத குண்டர்கள் என்பவர்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகம் என்றைக்கு அதிகாரத்துக்கு வருகிறதோ அன்று கூண்டோடு ஒழிக்கப்படுவார்கள் என்பதை தெரிவித்து மீண்டும் இது போன்ற சட்டவிரோத குண்டர்கள் சார்பான பதிவுகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறதை மட்டும் மறந்துடாதீங்க.